கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லொடச்சி வளர்த்த நீயே. முள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே. காத்துக்கும் காட்டுக்குருவிக்கும் எந்த போதருக்குள் இடம் உண்டு. கோடைக்கும் அடிக்கும் குளிருக்கும் தாய் ஒதுங்க தாயிடம் உண்டா? சொந்த.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து நான் வந்து எங்கள் அம்மா வந்து பார்க்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கிட்ட இருக்கும் எங்கள் அம்மாவை பார்த்து. லாஸ்ட்டாக எங்கள் அம்மாவை எப்போ பார்த்தது அப்படின்னா, நம்ம எங்கள் அம்மா வீடு வந்து பத்திரம் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட எல்லாத்தையும் பார்த்தது. அப்போ பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாட்ட, அம்மா நான் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அப்படின்னாங்க. அம்மா வந்து கட்டடத்து வேலைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அம்மா கட்டடத்து வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ வாமா, நேரம் இருந்துச்சுன்னா வாமா அப்படின்னாங்க. சரிம்மா வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதனால இன்னைக்கு ஈவினிங் நம்ம வந்து அம்மா பார்க்க வந்து போகிறோம். நானும் மாமா தம்பி மூணு பேரும் போகலான் இருக்கோம். அங்கே அம்மா பார்த்ததுக்கப்புறம் என்னென்னலாம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த விளாக்ல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரண்ட் இல்லை போல, இருட்டா இருக்கு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். எங்கள் ஊர் பஸ் வந்து வந்துருச்சு. அம்மா வந்து இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. அம்மா வந்து வந்தா வந்துட்டு இருக்காங்க பாருங்க. எப்பயுமே வேலை விட்டு இந்நேரத்துக்கு தான் போவாங்க. கட்டடத்து வேலைக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இந்நேரத்துக்கு தான் போவாங்க.
அதுதான்டா போயிட்டு தம்பி போயா.
பஸ் வந்துருச்சு. யாருடி?
வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, வாடி. ஊருக்கு போலாமா? பஸ்ஸுக்கு இந்த பஸ் நிற்கிது, பஸ்ஸில் போலாமா? பஸ் நிற்கிது, பஸ்ஸுக்கு போமா?
போமா போமா சாமி.
சாப்பிட்டியா?
இல்லைன்னு ரவாவே வாங்கி கொண்டு
அம்மா வந்து வீட்டில் வந்து போய் தான் சமைக்கணும்னு சொன்னாங்க. அதனால கடையில் ரெண்டு புரோட்டா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து புரோட்டா வந்து வாங்கி கொடுத்தேன். எங்க அம்மா முறைக்கிறாங்க.
இந்த பஸ் ஏறப்படம் கூட்டம் வைக்கிறோம். ஏ இட்லி அம்மாச்சிக்கு இட்லி வை என்கிட்ட வைக்க ஒண்ணுமே இல்லை. சோப்புல விழுந்து லோயர்ல
கொண்டு போறியா? கொண்டு போறியா? என்ன உன் மையன் டீ வச்சு நீயே குடிமா, எனக்கெல்லாம் வேணாம் அப்படிங்கிறானா?
அவன் சொல்லுவான். அம்மாச்சி வீடியோ பார்த்துச்சா சாமி?
வாங்களா?
உங்களை தான் பார்க்கலாம் பார்க்கலாம் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
சரி,
பார்க்கவே முடியல.
எந்த ஊரு?
நான் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
ஆ, நீங்கள் எங்கள் வீட்டு
மணவாக்குட்டி, மணவாக்குட்டி,
உங்களை தானே ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
மணவாக்குட்டியா?
வீட்டுக்கார பிள்ளைய அத்தனை நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா அம்மா கூட அங்க இருக்கும்போது ஒன்றும் தெரில அவ்வளோக்கா கஷ்டம். ஆனா நான் ஒரு குழந்தைக்கு அம்மா ஆனதுக்கு பின்னாடி தான் தெரியுது அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு.
பாய் சொல்றேன் அம்மாச்சி, பாய் சொல்லு.
சரிம்மா போயிடுறேன்.
யோசிச்சு ஏச்சி அம்மாச்சி பாய் சொல்லு.
டாட்டா சொல்லுவ சின்ன பிள்ளை.
இப்போ நம்ம வந்து அம்மாவை பார்த்துட்டு அம்மாவை பார்த்துட்டு வந்துட்டோம். பிரீதா பாப்பா வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். பாப்பா வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீட்டுக்கு வந்து வாங்கன்னு சொன்னாங்க. அதனால இப்ப பாப்பா வீட்டுக்கு நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். பாப்பா நம்ம அடிக்கடி பார்ப்போம். ஆனா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால வீட்டுக்கு வாக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால போயிட்டு இருக்கோம்.
வாங்க வாங்க.
நல்லா இருக்கியா?
இது ஆட்டுக்குட்டி
நல்லா இருக்கேன். நீங்க?
நான் ஏதோ இருக்கேன்.
தள்ளுறா அப்பா.
ஏய் வாடா.
என்ன பண்றாங்க மேடம்?
லீவு கிடைக்காது.
ஆ
ஓவர் பிஸியான ஸ்டூடெண்ட் ரெண்டு பேரும்.
டேய் குட்டீஸ்,
அதான் அம்மாச்சியை பார்க்கறதுக்கு.
நானும் எத்தனையோ டீ கடையில பால் குடிச்சிருக்கேன். ஆனா கரெக்டா யாருமே ஜீனி போட்டு கொடுத்ததில்ல. உங்க அக்கா தான் போட்டு கொடுத்துருக்காங்க. நீ ஏன் போட்ட?
ஏப்பா ஜீனி போடலன்னா அது குடிச்சது மாதிரியே இருக்காதுப்பா எனக்கெல்லாம்.
அதுவும் தெரியாது இங்க.
அப்பா குடுத்துரு, அப்பா குடுத்துரு.
உக்கார் தேவியே, சாப்பிட்டுட்டு தேவி.
பாய் சொல்றா.
கிளம்பிட்டீங்களா?
சை
சீ, கக்கா பையன்
பாய்
பசி எடுத்துருச்சு. போல மேம்
பாய் சொல்லு அத்தைக்கு. பாய்.
பாய் சொல்லு. சி, போனா போயிட்டு போது, ஒரே ஒரு தடவை தானே கேக்குறாங்க. பாய் சொல்லு.
சரி பாய் யோஜித்து.
பாய் சொல்லு.
சரி உங்கள்கிட்ட டூ பாய்.
ஐயோ, உன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி தெரியுதுடி. உன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரியே தெரியுது.
போங்கம்மா. இப்போதான் திண்டுக்கல்ல இருந்து வந்தோம். இன்னைக்கு வியாழக்கிழமை சந்தை அப்படின்றதுனால சந்தைக்கு போயிட்டு அந்த சந்தையில் வாங்கின ஜாமான்லாம் நம்ம எப்பயும் ரெகுலராக சாப்பிட்ற எஃப்ஜே ரெஸ்டாரண்ட்டில் வச்சுட்டு அம்மாவை பார்க்க போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பிரீதா பாப்பா வீட்டுக்கே நம்ம வந்து போயிருந்தோம். அம்மா பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அம்மா வந்து எப்பயுமே ரெகுலராக இந்நேரத்துக்கு தான் ஏழே முக்காலுக்கு தான் திண்டுக்கல்லே பஸ் ஏறி எட்டரைக்கு ஊருக்குள்ளே போவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் அம்மா படுத்து எழுந்திரிச்சு காலையில் ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆறே முக்காக்கெலாம் நம்ம ஊரில் பஸ்ஸு, மொதல் பஸ் வந்து ஆறு மணிக்கு, ரெண்டாவது பஸ் வந்து ஏழு இருபதுக்கு மேக்ஸிமம் ஆறு மணி பஸ்ஸுக்கெலாம் கிளம்பிடுவாங்க. இப்படி தான் அம்மா லைஃப் வந்து ஓடிட்டுருக்கு. கொத்தனார் வேலைக்கு தான் வந்துட்டுருக்காங்க. அதாவது சித்தாள் வேலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வேலைக்கு தான் அம்மா வந்து டவுனுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. இப்போ மழை பெய்யறதுனால வேலையும் இருக்காதான். இந்த நாகல் நகர், அப்புறம் இந்த திண்டுக்கல் ஜிஹெச் கிட்ட அப்படிலாம் நின்று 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 தான் வேலைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி அப்படி தான் போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டில் சாப்பாடு இருக்காம்மா, காலையில் வச்சுட்டு வந்த சாப்பாடு இருக்காமா, இல்லை போய் தான் செய்யணுமான்னு கேட்டேன். போய் நான் ரவை வாங்கி கிண்டிக்கிறேன் அப்படின்னாங்க. நான் தான் நான் வந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு புரோட்டா வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம ஒரு பிள்ளைக்கு அம்மாவானதுக்கு அப்புறம் தான் அம்மா அப்பாவோட அருமை என்ன அப்படின்னு நம்மளுக்கு வந்து புரியுது. சரி, இதை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். நான் அதுக்கப்புறம் பிரீதா பாப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். தம்பி வந்து தூக்கம் வருது அவனுக்கு, அதனால நான் அவனை தூங்க வைக்கிறேன். பாய் யோஜி, பாய் சொல்லிடு. அவா கொடுத்துரு, அவா கொடுத்துரு. தூக்கம் வந்துருச்சு பிள்ளைக்கு. கொண்டா வாயை கொப்பிச்சிட்டோம், கொண்டா
போய் தண்ணி குடிச்சிட்டு ஓடு.
குடு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிளிப்பு வந்து ஃப்ரைடே ஈவினிங் எடுத்தது. நம்ம தங்கமயிலில் சீட்டு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதனால கிஃப்ட் வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எடுத்த கிஃப்ட் வந்து அன்னைக்கு ஸ்டாக் இல்லை, அதனால ஸ்டாக் வந்துருச்சு, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் வந்து போயிருந்தோம். அன்னைக்கு நான் வந்து வியாழக்கிழமை போட்டிருந்த அதே ட்ரெஸ் தான் நான் வந்து போட்டிருந்தேன். ஏன் அப்படின்னா அம்மா பார்க்க போகிறப்ப மட்டும் நான் அந்த ட்ரெஸ் போட்டு போயிட்டு வந்துட்டு நான் கழட்டி போட்டேன். சரி மழை வேற பெஞ்சிட்ருக்குன்னு ஓயா மாத்தாட்டி என்ன போயிட்டு வாங்கிட்டோன்னே வர போகிறதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று போட்டிருந்த ட்ரெஸ்ஸே தான் போட்டிருந்தேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்கல்ல, அதுக்காக நான் இதை வந்து சொல்லிக்கிறேன் இப்பயே. மூணு நம்ம வந்து தங்கமயில வந்து நகை செட்டு தெரியுங்களா, அதுக்கு அப்போ வாங்கினது இப்போ தான் ப்ரைஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்டாக் இல்லையா, தீந்துருச்சு. அதனால கால் பண்ணி சொன்னாங்க வந்து வாங்கிக்கலாம். தங்கமயில் கோட்ல இதேமா வீடியோ எடுத்துட்டு இருக்க. ஓகே, சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
எங்க வந்துட்டு
உட்காந்து சாப்பிட்டு
ரோட்ல உட்காந்து சாப்பிட்டு ரோட்டு கடையில்.
சொன்னேன் அந்த ஆத்தா முன்னாடியே மீனா எடுப்பான்னு பாரு மீனா அப்படின்னு.
என்னது?
இல்லை, ஓகே பாய்.
நான் எடுத்ததே உங்க அந்த இதுக்காக தான் எடுத்தேன். இங்க பாருங்க, இவங்க வந்து துபாயில வேலை பாக்குறாங்க. துபாயோட ட்ரெஸ் கோட் இப்படிதான் இருக்கும். பாருங்க மீனா.
பாய் பாய்.
தம்பியை நம்ம வந்து விட்டுட்டு போயிருந்தனால நம்ம அங்கேருந்து டக்குன்னே கொஞ்சம் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.